இன்றைய பிரார்த்தனை. நோயிலிருந்து விடுபடுவதற்கான புனித செபஸ்தியார் ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். துன்பத்தால் அழியாத, நம்பிக்கையால் உறுதியான, வேதசாட்சி முடிசூடிய அச்சிஷ்ட வீரரே, புனித செபஸ்தியாரே, உம்மை போற்றித் தொழுகின்றேன். நோய்களின் பிடியில் வாடும் எங்களை உமது பரிவால் நினைத்து இரக்கமாயிரும். உமது செபத்தின் பலத்தால் பொல்லாப்பிணிகள், உடல் சோர்வு மற்றும் மனவேதனை விளைவிக்கும் துன்பங்களும் அகலட்டும். நாம் பாவிகளாக இருந்தபோதிலும் நம்மை இரக்கத்தால் அணைத்திடும் இறைநம்பிக்கையோடு உம்மிடம் மன்றாடுகிறோம். சோதனைகளில் தளராமல் நம்பிக்கையுடன் எதிர்நோக்க எங்களுக்கு உறுதி அருளும். பரிசுத்தமான தேவனே, நோயின் வலி நீங்க நாங்கள் உம்மை நாடுகின்றோம். அருள் பூரித்த உமது திருப்பாதங்களில் எங்களை தாழ்த்தி வைக்கின்றோம். விஷ காய்ச்சல், வைசூரி, பேதி, பெருவாரி காய்ச்சல் முதலிய பிணிகள் அகலட்டும். உமது செபத்தின் அருளால் நாங்கள் குணமடைய வேண்டும். எங்கள் இல்லம் அமைதியோடு நிலைத்திருக்க நாங்கள் அருள் வேண்டுகிறோம். எங்கள் பிள்ளைகள் இறைநேசத்தோடு வளர, அவர்களின் வாழ்வு ஒளிமிக்கதாக அமைய உமது அருளினால் வழிநடத்தும். தீய பாதைகள் நம்மை தீண்டாமல் ஆண்டவரின் கிருபை நம்மீது பொழியட்டும். எமக்கு பொறுமையையும் திடநிலையையும் அருளும். நாம் சோதனைகளில் சோர்வுறாமல் நம்பிக்கையுடன் நிற்க நம்மை ஆற்றலளித்தருளும். நோய்களை தாங்கி அளவில்லா கருணையினால் நம்மை நீங்காத எங்கள் பரம தேவனே, எங்கள் துயரங்களை நீக்கி எங்களுக்கு மன அமைதி அருளும். புனித செபஸ்தியாரே, உமது செபமலரால் நாங்கள் பாதுகாக்கப்பட்டு பாவம் நீங்கி தூய்மை அடைய நம்பிக்கையோடு வாழ உமது திருவருளை வேண்டுகின்றோம். ஆனால் புனித செபஸ்தியாரே, நான் மகா பலவீனனும் புண்ணியத்தில் திடனற்றவனாய் இருப்பதால் தேவரீர் என்மேல் இறங்கி இந்த துன்பங்களை பொறுமையோடு நான் சகித்து கொள்ள எனக்காக ஆண்டவரை மன்றாடும். ஆமென். புனித செபஸ்தியாருக்கு புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. இஸ்பிரீத்து சாந்துவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. அர்ச்சிய சிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. வேதசாட்சிகளுக்கு இராக்கினியாகிய புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித செபஸ்தியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயர்ந்த கோத்திரத்தின் பிரதாப மகிமையான புனித செபஸ்தியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது பிறப்பினால் நற்போன் என்கிற பட்டணத்தை முக்கியப்படுத்தினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இத்தாலி தேசத்தில் அதிசய புண்ணிய பிரகாசத்தினால் விளங்கினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேதத்துக்காக துன்பப்பட்ட விசுவாசிகளுக்கு ஆதரவாயிருக்க படையில் சேவித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அஞ்ஞான இருளில் ஞானக்கதிராய் பிரகாசித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரர்களுக்கு உதார தகப்பனாயிருந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நிர்பந்தங்களுக்குள் தத்தளித்த வேதசாட்சிகளுக்கு புத்திமதி சொல்லி திடப்படுத்தி பரகதியில் சேர்ப்பித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆச்சரியத்துக்குரிய ஞானத்தோடும் தைரியத்தோடும் வேத சத்தியங்களை பிரசங்கித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அநேக அற்புதங்களால் சேசுக்கிறிஸ்துவினுடைய வேத விசுவாசத்தை விளங்க பண்ணினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாக்கினாலும் கிரிகையினாலும் வல்லவராயிருந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சத்தியத்துக்காக உபத்திரவப்பட்டவர்களுக்கு மிகுந்த தைரியத்தை வருவித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேதசாட்சிகளுக்கு தங்கள் வேதனைகளிலும் மரண வேளையிலும் பலமும் தேற்றரவுமாயிருந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அநேகர் வலிய வேதசாட்சிகளாவதற்கும் மோட்ச இராச்சியத்தை அடைவதற்கும் எத்தனமாயிருந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திடமான விசுவாசத்தினாலும் சுகிர்த ஒழுக்கத்தினாலும் யாவருக்கும் நல்ல மாதிரிகையாயிருந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரும கண்ணாடியானவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி நிறைந்த வாக்கியங்களால் அநேகர் இருதயத்தில் தேவசிநேக அக்கினியை மூட்டி வளர்த்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அஞ்ஞானியான அநேகருக்குச் சத்தியத்தை தெளிவித்து ஞான தீட்சை பெறுவித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேர் பெற்ற பெரிய உத்தியோகஸ்தரை முதலாய் அஞ்ஞானத்தினின்று திருப்பிச் சத்திய திருச்சபையில் சேர்ப்பித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அதிசயமான சகல புண்ணியங்களிலும் தைரிய வீரசூரத்திலும் அதிகரித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசிகளுக்கு உதவியாகச் சக்கரவர்த்தியான உரோமாபுரி இராயனிடத்தில் சேனைத் தலைவராக தேவ கிருபையால் உயர்த்தப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசுரனுக்கும் மனிதர்களுக்கும் மிகவும் பிரியப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சத்திய திருச்சபைக்கு தஞ்சமாயிருந்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித பாப்பானவருக்கு மிகவும் இஷ்டமும் ஆறுதலும் அகமகிழ்ச்சியுமாயிருந்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிலுவை அடையாளத்தால் திமிர்வாதத்தை நீக்கினவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊமையை பேசுவித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அதிசயமாக அநேக வியாதிகளை தீர்த்து ஆரோக்கியம் கொடுத்த உத்தம வைத்தியரே, எண்ணப்படாத புண்ணிய நன்மை அற்புதங்களைச் செய்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பசாசுகளுக்கு பயங்கரமான சாட்டையாயிருந்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகம், பசாசு, சரீரத்தின் தந்திரங்களையெல்லாம் ஜெயித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாளையத்திலும் அழியாத கற்பினால் விளங்கினவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த விசுவாச திடனை உடைத்தானவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இடைவிடாமல் தேவசிநேக அக்கினியால் எரிந்த ஞான சூளையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலக மகிமை பெருமை ஆஸ்தி சுகமெல்லாம் புறக்கணித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சேசுநாதருடைய சிநேகத்தை பற்றி பூச்சக்கரவர்த்தியான இராயனுடைய சிநேகத்தையும் அவன் தந்த மேலான உத்தியோகங்களையும் இகழ்ந்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சேசுநாதரை பற்றி பிராணனை தர மிகவும் அபேட்சித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சத்திய வேதத்தை அனுசரித்ததைப் பற்றி இராயனால் மரணத் தீர்வையிடப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திரளான அம்புகளால் எய்யப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அம்புகளால் ஊடுருவப்பட்டு மரித்தவராக எண்ணி விடப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உயிர் பிழைத்து மறுபடியும் அதிசய தைரியத்துடனே இராயன் முன்னிலையில் போய் அவன் கிறிஸ்தவர்களை வாதித்த அநியாய குரூரத்தின் பேரில் கண்டித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குரூரமாறாத இராயன் கட்டளையால் சாட்டை கசைகளையும் பெருந்தடிகளையும் கொண்டு கொல்லப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எந்த நிர்பந்தத்துக்கும் அஞ்சாதவராகிய வேத சாட்சியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசத்தில் ஒருபோதும் தத்தளியாத வேத சாட்சியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது இரத்தத்தால் கிறிஸ்தவ வேதத்தை மெய்ப்பித்த உத்தம வேத சாட்சியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த தைரிய சந்தோத்துடனே வேதத்துக்காக பிராணனை தந்த வேத சாட்சியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரிசனையில் ஏவுதலை பெற்ற ஒரு புண்ணிய தலைவியால் மிகுந்த பூச்சியத்துடன் அடக்கம் பண்ணப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்ச இராச்சியத்தில் சர்வேசுரனால் அத்தியந்த ஜோதி மகிமையுள்ள வேதசாட்சி முடிசூட்டப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேதசாட்சிகளுக்குள் விசேஷ மகிமை பிரதாபத்துடனே பிரகாசிக்கிறவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது மன்றாட்டின் உதவியால் உரோமாபுரி முதலிய பட்டணங்களினின்று கொள்ளை நோய் பெருவாரி காய்ச்சல் நீங்கினதினால் மிகவும் பேர் பெற்றவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகமெங்கும் சுகிர்த வாசம் பரிமளிக்கிற நாமமுடைத்தானவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல கிறிஸ்தவர்களுக்கும் தயை நிறைந்த தகப்பனானவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வைசூரி முதலிய வியாதி துன்பத்தில் ஆதரவும் அடைக்கலமுமாயிருக்கிறவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுரனுடைய செம்மறியாகிய சேசுவே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாகத்தக்கதாக புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சர்வ வல்லபமுள்ள சர்வேசுரா சுவாமி, எங்கள் இக்கட்டுக்களையும் பலவீனத்தையும் கிருபையுடனே பார்த்து அடியோர்கள் செய்த பாவங்களின் கனத்தினால் எங்களுக்கு வந்திருக்கிற துன்பதுரித வருத்தங்களின் பேரில் சித்தமிரங்கி புனித செபஸ்தியாருடைய மன்றாட்டினால் எங்களுக்கு வேண்டிய ஆறுதலும் ஆதரவும் கிடைக்கும்படிக்கு கிருபை செய்தருள வேணுமென்று தேவரே உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.